அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை எழுதும்போது எந்த நிலையிலிருந்து எழுதினார் என்பதை பார்ப்போம்னா, தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். ஆண்டவரை நோக்கி பார்த்த தாவீது அவர் எழுதுகிறார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. இன்றைக்கும் அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் நிச்சயமாக பிரகாசமடையும். அவர்கள் முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி. ஆண்டுடைய ஜனங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவது கிடையாது. இங்கு ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆறாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இக்கட்டுகளுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்றார். ஆண்டவரை நோக்கி பார்த்து கூப்பிடுகிற ஒரு அனுபவம், எந்த ஒரு காரியத்துக்கும் ஆண்டவரையே நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை தான் அவர் சொல்றார். ஆகவே தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், வேலைக்காரருடைய கண்கள் எஜமானுடைய கரங்களை நோக்கி நோக்கி இருக்குமா போலும், வேலைக்காரியுடைய கண்கள் எஜமாட்டியுடைய கரங்கள் நோக்கி இருக்குமா போலும், எங்களுக்கு பதில் கிடைக்கும் வரை எங்கள் கண்கள் எங்கள் தேவனையை நோக்கி இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிற இது போல நம்முடைய பார்வை ஆண்டவரையே நோக்கி இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு கிருபை நம்மகிட்ட இருக்கணும். ஆகவேதான் சங்கீதக்காரன் பாருங்க, எந்த ஒரு காரியத்தையும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அவர் ஆண்டவருக்கு நேரா போவார். அவர் அவர் எழுதுவாரு, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம்.
ராஜாக்களை நம்புறதை விட ஆண்டவர் நம்புறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி அவருடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தராக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தராக இருக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒத்தாசை செய்கிற தேவன் அவர். அவர் ஒத்தாசை பண்ணுகிறவர். அவரை நோக்கி நாம் பார்ப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நம்முடைய முகங்கள் பிரகாசிக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். அதை சங்கீதம் முப்பத்தி ஒன்றிலே வாசிக்கும் பொழுது முப்பத்தி ஒன்று பதினாறிலும் கூட அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். மோசே ஆண்டவர் நோக்கி பார்க்கும் பொழுது மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது. ஸ்தேவான் ஆண்டவர் நோக்கி பார்த்த பொழுது முகம் பிரகாசித்தது. அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இன்றைக்கும் கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கிற எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரையே சார்ந்து கொள்ளுகிற, ஆண்டவரையே நோக்கி பார்க்கிற உங்கள் முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாது. உங்கள் முகங்களை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஆகவே தான் ஆண்டவருடைய வார்த்தை, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆம், ஆண்டவரை நோக்கி பார்க்கிற உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் தமது ஜனத்தை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். அவர் உங்களுடைய காரியங்களிலும் சூழ்நிலைகள்ல, பிரச்சனைகள்ல, போராட்டங்கள்ல, நெருக்கத்துக்கு மத்தியில, நிந்தைகளுக்கு மத்தியில, அவமானங்களுக்கு மத்தியில நீங்க அவரையே நோக்கி பார்க்கிறபடினால நிச்சயமாய் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார்.